ரொம்ப சிம்பிளாக நான் வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுனா, நம்ம வந்து வயதாக ஆக நிறைய பேர் வந்து சோஷியலாவாக கனெக்டடாக இருக்க மாட்டாங்க. ஸோ ஆக்டிவிட்டீஸ் பண்ணினா நம்மளுக்கு என்ன ஆகும்? ஸோ ஃபஸ்ட்டு என்னெல்லாம் ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாங்கிறது முதல்ல பார்க்கலாம். நிறைய நேரம் வந்து உட்காந்துக்கவே உட்காந்துக்காதீங்க. யூஸ்வலாக நம்ம வந்து சிட்டிங் is the next. அவங்களுக்கு ஏஜ் குரூப்லேயே அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம். ஸோ யூஸ்வலாக ஒரு தனித்துவமாக ஒரு வீட்டில் இருக்கும்போது அவங்க பிரச்சனையே அவங்களுக்கு ரொம்ப பெருசாக தெரியற மாதிரி இருக்கும். இதுவே ஒரு கம்யூனிட்டியில் இருக்கும்போது நீங்கள் யோசிச்சு பாருங்க. Poongaatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட முதல் வணக்கம். இன்னைக்கு நம்ம தலைப்புல வந்து என்ன பேச போறோம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து தனிமைத்தனமா இருப்பாங்க இல்லையா? ஸோ வந்து சோஷியல் ஐசோலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். எதுக்குமே வெளில வராம அவங்க வந்து அப்படியே ஒரு குக்கூன்குள்ள போயிட்டே இருப்பாங்க. அதனால நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். இதை நம்ம எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிறது தான் முக்கியமா நம்ம இன்னைக்கு ஒரு சொல்யூஷன் ப்ரொவைடரா தான் நம்ம இந்த பிரச்சனையை நம்ம பார்க்க போறோம். ஸோ ரொம்ப சிம்பிளா நான் வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுனா, நம்ம வந்து வயதாக ஆக நிறைய பேர் வந்து சோஷியலாவா கனெக்டடா இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து முதல்ல எனக்கு என்ன பேசுறாங்கன்னு புரியலம்பாங்க. அதுக்கப்புறம் வந்து எதுக்கு நம்ம அவ்வளோ பிசிக்கல் பிரச்சனையை வச்சுட்டு நம்மளால நடக்க முடியல, முட்டி வலி, இடுப்பு வலி, கால் வலி, கண் பார்வை சரியா தெரியல, காது சரியா கேட்கல அப்படிங்கிற போது நம்ம ஏன் சோஷியலா நம்ம வந்து இன்டராக்டிவா இருக்கணும் அப்படிங்கறத நினைச்சு நினைச்சு அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்க வந்து விலகிட்டே போயிடுவாங்க. ஸோ இதுல வந்து ரொம்ப சிம்பிளா நான் வந்து சொல்ல போறேன். ஒரு 3 வேர்ட்ஸ் நீங்க வச்சுட்டீங்களானே போறோம். ACT அப்படிங்கிறது. ஸோ ஆக்ட் அப்படிங்கிறத நம்ம நினைச்சுக்கலாம் இல்லையா? ஸோ ஏ அதுல ஆக்டிவிட்டிஸ். ஸோ இந்த வார்த்தையை நீங்க ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம், ஆக்டிவிட்டிஸ். ஸோ ஆக்டிவிட்டிஸ் பண்ணினா நம்மளுக்கு என்ன ஆகும்? ஸோ ஃபர்ஸ்ட் என்னெல்லாம் ஆக்டிவிட்டிஸ் பண்ணலாங்கிறது முதல்ல பார்க்கலாம். ஸோ ஒரு பிசிக்கலா நம்ம எங்கேஜ்டா வச்சுக்கிறோம், ஒரு எக்ஸசைஸ் பண்றோம், ஒரு வாக்கிங் போறோம், நம்ம வந்து பாடியை வந்து நகர்த்திட்டே இருந்தோம் அப்படிங்கிறதுனா நீங்க பாத்தீங்கன்னா நம்ம பாடி அஜிலிட்டி நல்லா இருக்கும், நம்ம ஃபிளெக்சிபிலிட்டி நல்லா இருக்கும். ஸோ நம்மளே வந்து ஒரு இடத்துக்கு போறது நம்ம ரொம்ப ஈஸியா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா அது ஸ்லோ டவுன் பண்ணும்போது தான் நம்மளோட பாடியும் நீங்க பாத்தீங்கன்னா ஷட் டவுன் ஆயிட்டே இருக்கும். நம்ம வந்து அதுக்கு வந்து முயற்சி எடுத்துட்டு நம்ம வெளியில போகும்போது அது நல்லா இருக்கும். ஸோ ஆக்டிவிட்டீஸ்ல நம்ம வந்து கண்டிப்பா முழுமைத்தனமா நம்ம வந்து இன்வால்வ்டா இருக்கணும். அண்ட் நிறைய நேரம் வந்து உட்காந்துக்கவே உட்காந்துக்காதீங்க. யூஸ்வலா நம்ம வந்து sitting is the next heart attack அப்படிங்கிறது சொல்லுவோம். ஸோ நிறைய நேரம்னா நீங்க கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவருக்கு மேல ஒரே இடத்துல உட்காந்துருந்தீங்கனாலே உங்களுக்கு உடம்பு வந்து கொஞ்சம் ஸ்டிஃப் ஆயிடும். ஸோ ஒரு 40 மினிட்ஸ்க்கு உட்காந்துட்டீங்க அப்படிங்கிறதுனா வீட்லயே சும்மா ஒரு ரூம்ல அப்படி இப்படி நடந்துட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த ஃபிளெக்சிபிலிட்டி கொஞ்சம் இருந்துட்டே இருக்கும். இது எல்லாருக்குமே பொதுவாகவே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது சி. ஸோ சி அப்படிங்கிறதுனா கம்யூனிட்டி. இந்த கம்யூனிட்டிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு காலகட்டத்தில் இந்த கம்யூனிட்டியில நம்ம வந்து வாழ்க்கையை வாழறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பிரசித்தமா ஆயிட்டே இருக்கு. ஸோ கம்யூனிட்டியில ஏன் இப்போ இன்னைக்கு வந்து ரொம்ப வந்து எல்லாருமே விருப்பப்படுறாங்க அப்படிங்கிறதுனா, ஒரு இப்போ மிந்தி காலகட்டத்தில் ஒரே ஒரு வீட்டில் வந்து ஒரு தனி இடத்துல அவங்க வந்து இருந்திருப்பாங்க. ஸோ எல்லா வேலையுமே அவங்களே இழுத்து போட்டுட்டு வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு பிளம்பரை கூப்பிடணும், இல்லை எலக்ட்ரீஷியனை கூப்பிடணும் அப்படிங்கிற வேலையெல்லாம் கூட தானாவே செஞ்சுட்டு தான் இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ ஒரு கம்யூனிட்டி அப்படிங்கிறதுனா நிறைய பேர் ஒரே இடத்துல இருக்கிறது. மேபி ஒரு ஃப்ளாட் சிஸ்டமாக இருக்கலாம், இல்லை நிறைய ஃப்ளாட்ஸ் ஒரே ஒரு காம்பவுண்ட்குள்ளே இருக்கலாம், இல்லை தனிப்பட்ட வீடுகள் இருக்கலாம், அது வந்து ஒரு காம்பவுண்டுக்குள்ளே இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் காம்பினேஷன்ஸில் தான் இன்னைக்கு கம்யூனிட்டிஸ் இருக்கு. ஸோ இந்த கம்யூனிட்டிஸ் இருக்கும்போது பல விதமான மக்களை அவங்க வந்து சந்திக்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மேபி இப்போ இந்தியா அப்படிங்கறத எடுத்துட்டோம்னா நம்ம நார்த் இந்தியா, சவுத் இந்தியாலேருந்து நிறைய மக்கள் இருக்கலாம். இல்லை தமிழ்நாடு அப்படிங்கறத எடுத்துட்டா கூட நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மதுரையிலேருந்து இருக்கிறவங்க, திருநெல்வேலியிலேருந்து இருக்கிறவங்க அப்படிங்கிற போது எப்படி இருக்குங்கிறதுனா அவங்களுக்கு வந்து பல விதமான அவங்க அவங்களோட பழக்க வழக்கங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ இது ஒரு லேர்னிங் பிளேஸாவே மாறிடும். அது மட்டும் இல்லாம கம்யூனிட்டிங்கிற போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பண்டிகை இருக்கும். அந்த பண்டிகையை நம்ம சேர்ந்து நம்ம கொண்டாடும் போது அதுக்குள்ள இருக்கிற ஒரு சந்தோஷம் வந்து வேற மாதிரி இருக்கும். புது ஃப்ரெண்ட்ஸ் பண்ணிக்கலாம் அவங்க. அந்த புது ஃப்ரெண்ட்ஸோட பரிமாற்றங்கள் இருக்கும். மேபி அவங்களோட உள்ள இருக்கிற மனசுக்குள்ள இருக்கிற அந்த ஃபீலிங்ஸை ஈஸியா அவங்கள ஷேர் பண்றதுக்கு அங்க ஒரு வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் நீங்க பாருங்க, அவங்களுக்கு ஏஜ் குரூப்லயே அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம். ஸோ யூஸ்வலா ஒரு தனித்துவமா ஒரு வீட்டுல இருக்கும் போது அவங்க பிரச்சனையே அவங்களுக்கு ரொம்ப பெருசா தெரியற மாதிரி இருக்கும். இதுவே ஒரு கம்யூனிட்டியில இருக்கும்போது நீங்க யோசிச்சு பாருங்க, நிறைய பேர் அவங்களோட ஏஜ் குரூப்ல இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு மோட்டிவேஷன் ஃபேக்டரா இருப்பாங்க. நான் இதை செஞ்சிருக்கேன் அப்படிங்கிறது, ஓ என்னாலையும் செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த ஃபீல் மற்றவங்களுக்கு வரும். இல்ல நான் இந்த பிரச்சனையில இருக்கேன்னா, ஓ எனக்கும் இதே பிரச்சனை தான், அந்த அளவுக்கு ஒரு ஒத்துமை இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு பரிமாற்றம் இருக்கும் போதே அவங்களுக்கு வந்து ஒரு சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங் திருப்பியும் மறுபடியும் வரா மாதிரி இருக்கும். ஏன்னா நம்மளோட வீட்டில் அந்த பிலாங்கிங்னஸ் அது வந்து ஈஸியாக வரதுக்கு வந்து வாய்ப்பு கம்மி. ஸோ இந்த கம்யூனிட்டியில இருக்கும்போது நிறைய பேரை பார்க்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இன்ஸ்பிரேஷனா அவங்க ஒரு மோட்டிவேஷனல் ஃபேக்டரா அவங்க வந்து எடுத்துப்பாங்க. அண்ட் அதனால வந்து நீங்க பாத்தீங்கன்னா சரி சேர்ந்து நம்ம வாக்கிங் போகலாம், சேர்ந்து நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற போது இந்த சேர்ந்து அப்படிங்கிற அந்த ஃபீல் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குற ஒரு ஃபீலா இருக்கும். அவங்க வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட் கொடுக்குற ஒரு ஃபீலா இருக்கும். இன்னைக்கு நிறைய இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பண்டிகையை கொண்டாடணும்னாலும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸப் மாட்டிட்டு இல்லை ஒரே கலர்ல பண்ணிட்டு, ஸோ வெவ்வேறு விதமா ஒரு என்கேஜிங் ஃபேக்டர்ஸாக அவங்க பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ இந்த கம்யூனிட்டிங்கிறது வந்து ஒரு பெரிய இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் ஒரு பெரிய ஒரு ஃபேக்டராக இருக்கு. ஸோ நம்ம வந்து அந்த கம்யூனிட்டியை எம்ப்ரேஸ் பண்ணணும். எல்லாருமே அந்த கம்யூனிட்டியில சேர்ந்து வாழறதுக்கு கற்றுக்கணும். ஸோ யூஸ்வலாக ஒரு இண்டிவிஜுவலாகவே இருந்துட்டோம் அப்படிங்கிறதுனா நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஹேவியரல் மேனரிசம்ஸும் வேற மாதிரி இருக்கும். இதுவே ஒரு கம்யூனிட்டியில இருக்கணும் அப்படிங்கிற போது நம்மளும் கொஞ்சம் விட்டு கொடுக்கிற தன்மையை நம்ம வளர்த்துப்போம். ஷேரிங் is caring அப்படிங்கிற சொல்ற மாதிரி நம்ம வந்து not only sharing of food items or மற்ற things, but sharing of our inner feelings, இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக போயிடும். Last but not the least, இன்னைக்கு காலகட்டத்தில் இந்த வார்த்தையை விட்டு வாழ்க்கையே இல்லாத மாதிரி தான் இருக்கு. அது டீங்கிறது டெக்னாலஜி. ஸோ நீங்க பாருங்க, இன்னைக்கு டெக்னாலஜி இல்லாம யாரால வாழ்க்கை வாழ முடியுமா அப்படிங்கிறதுனா கண்டிப்பா எல்லாரும் முடியவே முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? எல்லார் கையிலையும் ஒரு வந்து செல்போன் கண்டிப்பா இருக்கு. ஒரு வீட்டில் இருக்காங்களா, சொந்த வீட்டில் இருக்காங்களா அப்படிங்கறத ஒரு புள்ளி விவரம் எடுத்தீங்கன்னா கூட கம்மியாக தான் இருப்பாங்க. ஆனால் யார் கையிலையும் செல்போன் இல்லாத ஆள் இருக்காங்களான்னா கண்டிப்பா இருக்காது. எல்லார் கையிலையும் அது 100 out of 100 இருப்பாங்க. ஸோ இந்த டெக்னாலஜியை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுனா, ஒரு மெசேஜ் பண்ணிக்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம பரிமாற்றம் மெசேஜஸ்ல பண்ணிக்கலாம், இல்லை ஒரு கால் பண்ணி பார்க்கலாம். கால்லையுமே சும்மா ஒரு கால் இல்லாமல், ஒரு வாய்ஸ் கால் மட்டும் இல்லாமல் ஒரு வீடியோ காலாக, ஒரு சேட் காலாக நம்ம வந்து மாற்றிக்கலாம். அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய மீட்டிங்ஸே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு இடத்துல தான் இருக்கணும்னு கிடையாது. மேபி பல இடத்துல இருந்தாலுமே அந்த வந்து கால்ஸ் வந்து வீடியோ கால்ஸாக பண்ணும்போது அவங்களுக்கு வந்து சேர்ந்து இருக்கிற அந்த ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு அது கிடைக்கும். இமெயில்ஸ் வழியாக டெக்னாலஜியை யூஸ் பண்ணிக்கலாம், மற்றவங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ யோசிச்சு பாருங்க, டெக்னாலஜிங்கிறது இன்னைக்கு மொத்த உலகத்தையே நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஷ்ரிங்க் பண்ணிருச்சு. ஸோ சப்போஸ் ஒரு பெரியவங்களோட குழந்தைங்க வந்து வெளிநாட்டில் இருக்காங்க அப்படிங்கிறது, ஐயோ நான் பார்க்க முடியலையேன்னு ஏங்கின காலத்தை போய் இன்னைக்கு அவங்க அந்த இடத்துல ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன் பண்றாங்க, ஒரு பர்த்டே பார்ட்டி, ஒரு அன்றாட வாழ்க்கையில ஏதாவது ஒரு சக்சஸ் அவங்களுக்கு வருது அப்படிங்கிறதுனா அவங்க பகிர்ந்துக்கிறதுக்கும் நம்மளுக்கு முடியறது, இங்கேருந்தும் நம்மளால பகிர்ந்துக்க முடியறது. So technology has actually shrunk the world. Total வேர்ல்டையே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக ஒரே ஒரு பட்டன், ஒரு கிளிக்கில் வந்து கொண்டு வந்துருச்சு. ஸோ நம்ம வந்து இந்த ஆக்டிவிட்டீஸ்லேயும் நம்ம ஈடுபாடாக இருக்கோம், நம்ம கம்யூனிட்டி பேஸ்டாகவும் இருக்கும், அண்ட் டெக்னாலஜியும் முழுமைத்தனமாக ஒரு பூனாக நம்ம யூஸ் பண்ணும்போது ஒரு ஆக்ட் அப்படிங்கிற ஒரு சிம்பிள் டெர்மினாலஜிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஐசோலேஷன் ஃபேக்டர்லேருந்து வெளியே வந்துடலாம். அண்ட் முக்கியமாக நம்ம வந்து ஒரு புது ஸ்கில்ஸை கற்றுக்கலாம். எனக்கு இது தெரியாதே, இது பண்ணதே கிடையாதே அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்ததுன்னா கற்றுக்கிற நேரம் வந்து இந்த கம்யூனிட்டிஸ்னால வந்துடும். நீங்கள் வந்து மேபி ஒரு ஜும்பா கிளாஸ்க்கு போகலாம், எல்டர்லி பீப்புளுக்கு எக்ஸசைசஸ் கிளாஸ் இருக்கு, இல்லை ஒரு புது ஒரு ஸ்கில் கற்றுக்கணும் அப்படிங்கிறது ஒரு பெயிண்டிங் கிளாஸ் இருக்கு. இந்த மாதிரி ஏதாவது அவங்க செய்யாம இருந்த சில ஆசைகள், இந்த பக்கெட் லிஸ்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பக்கெட் லிஸ்ட்ல அவங்க டிக் பண்ற அளவுக்கு இருக்கு. அண்ட் ரொம்பவே முக்கியமானது இந்த கம்யூனிட்டிஸ்னால இன்னைக்கு வந்து நிறைய பேர் ட்ரிப்ஸுக்கும் போகலாம். ஸோ ஒரு ஒரு கோவிலுக்கு போறோம், இல்லை இப்போ ஏதாவது ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷன் வருதுன்னா அதுக்கு சேர்ந்து போற அந்த ஒரு ஒரு அட்வான்டேஜும் நம்மள்ட்ட கம்யூனிட்டிஸ்னால இருக்கு. ஸோ அந்த ஒரு ஃபீலில் நம்ம போகும்போது there is never a dull day. நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு நாளுமே ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு நாள் மாதிரி தான் இருக்கும், எப்போதுமே ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். அண்ட் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் எல்லாரும் வாழணும்னு இன்றைக்கும் வந்து விருப்பப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப சிம்பிளாக நீங்கள் ஆக்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். இன்னைக்கு இந்த குறிப்புகள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.